அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் ஆசீர்வாதத்தோடு இந்த நாளின் காலையின் வாழ்த்துக்களை உமக்கு அர்ப்பணம் செய்து வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி இருப்பதாக. அன்பு விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் இந்த கர்த்தருடைய நாளுக்குள்ளாய் கடந்து வந்திருக்கிற நம்மோடு தேவன் மீண்டும் நமக்கு ஒரு பெரிய கிருபையை அளித்து இந்த நாளின் காலை பொழுதை காணும்படி கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுத்து வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ நாமத்தின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளில் தெரிந்து கொள்ளப்பட்ட சத்திய வசனம், ஆண்டவரை காண்கிற பிள்ளைகளுக்கு அல்லது ஆண்டவரை அண்டி ஜீவிக்கிற பிள்ளைகளுக்கு என்ன கிருபை ஆண்டவர் கொடுக்கிறார் என்பதை குறித்து நாம் சற்று வேதத்திலே தியானிக்கப் போகிறோம். இதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவும் பெறுகிறான். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான். ஆண்டவரை யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்களுக்கு ஜீவன் உண்டு என்று சொல்லுகிறார். அவர்கள் மரணத்தை காண்பதில்லை என்று சொல்லுகிறார். அவர்கள் கர்த்தரிடத்தில் அனுகூலம் பெற்ற பிள்ளைகளாகி காணப்படுகிறார்கள். அதாவது தயை பெற்ற, இரக்கம் பெற்ற பிள்ளைகளாய், அன்பு காட்டுகிற அன்பை பெற்ற பிள்ளைகளாய் தேவ சமூகத்தில் அவர்கள் காணப்படுகிறார்கள். அப்படி என்றால் இங்கு சங்கீதக்காரர் பாடியிருக்கிறார், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் நாம் பூலக வாழ்க்கையிலே, நம்முடைய வாழ்க்கையின் ஓட்ட பயணத்திலே நாம் ஆண்டவரை முன்வைத்து சகலத்தையும் தேட வேண்டும் என்று அந்த வார்த்தை நமக்கு கற்பிக்கிறது. எப்படி ஆண்டவரை தேட வேண்டும்? ஏசாயா பக்தன் சொல்லுகிறார், ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில், கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவர் எப்பொழுதெல்லாம் அவர் நமக்கு தேவைப்படுமோ அப்பொழுதெல்லாம் அவரோடு கூட நாம் சங்கமமாகி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு எப்பொழுதெல்லாம் தேவை? வேதம் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், எல்லா நேரத்திலும் அவர் நமக்கு தேவை. அவர் தேவைப்படாத நேரமே நம்முடைய வாழ்க்கையில் இல்லை. ஏனென்றால் அவ்வளவு அவருக்குள்ளாக இருக்கிற அனுபவங்கள் நம்மை தேவ சமூகத்தில் இணைக்கிறது என்று சொல்லுகிறார்.
இதை போல ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தரை எப்பொழுதெல்லாம் தேட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தரை தேடுகிற அனுபவம் நமக்குள்ளாக காணப்படும் போது நாம் எந்த நிலையில் தேவனுக்கு நாம் சாட்சியாக வாழ்கிற ஒரு அனுபவத்தை நாம் காண்பிக்கிறோம் என்று சொன்னால், அதே ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே நாம் வாசித்தோம் அல்லவா, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அவர் நமக்கு எப்பொழுதெல்லாம் தேவை? தாவீது பாடுகிறார், நீர் என் பக்கத்தில் இராவிட்டால் என் ஆத்துமா அழிந்திருக்கும் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் ஆண்டவருடைய அனுகூலம் நமக்கு ஒவ்வொரு நாளும் அவர் அருகாமையில் இருக்கிற அளவிற்கு அவர் நமக்கு தேவைப்படுகிறார் என்று அர்த்தம். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை தேடுகிற அனுபவத்திலே நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். ஏனென்றால் ஓசியாவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, தங்கள் ஆபத்திலே என்னை கருத்தாய் தேடுவார்கள், ஆபத்திலே என்னை கருத்தாய் தேடுவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, அவர்கள் தங்கள் குற்றங்களை அறிந்திருந்தாலும் அதை உணர்ந்திருந்தாலும் அவர்கள் அதை தேட மாட்டார்கள். ஆனால் ஆபத்து அவர்களை சந்திக்கும்போது, ஆகடியம் அவர்கள் மேல் வரும்போது அவர்கள் ஆண்டவரை தேடுகிற ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைய சூழ்நிலையிலே மனுமக்களாகிய நாம் அந்த அனுபவத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நூற்றி ஏழாவது சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது, தங்கள் ஆபத்திலே என்னை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார். ஆபத்து வரும்போது நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு நமக்கு வரக்கூடிய ஆபத்து, இக்கட்டுகள், துன்பங்கள் இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து ஆண்டவர் நம்மை ரட்சிக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தரை தேடுவது ஒரு ஆதாயத்திற்காகவோ அல்லது ஏதோ ஒரு சந்தோஷத்திற்காகவோ அல்ல. கர்த்தரை எப்பொழுதும் எக்காலத்திலும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று தாவீது சொல்லுகிறார். எக்காலத்திலும் எப்பொழுதும் கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். ஞானி சொல்லும்போது அவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய வேதத்தை, கர்த்தருடைய சாட்சியை, கர்த்தருடைய கிருபையை என் கண்கள் கண்டது என்று சொல்லுகிறார். அவர் என்னை நோக்கி கூப்பிடுகிறார், ஏனென்றால் நான் அவரிடத்தில் இரக்கம் பெற்றேன் என்று சொல்லுகிறார்.
அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு தேவ சமூகத்தில் இரக்கம் காட்டுகிற, இரக்கம் பெறுகிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்றால் நாம் தேவ பட்சத்தில் இருக்கிறோம். தேவன் நம்மை நோக்கி கூப்பிட்டு கொண்டு நம்மை பார்த்து கொண்டு இருக்கிறார் என்று நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். அவருடைய பார்வைக்கு விலகி நாம் எந்த இடத்திலும் நம்முடைய ஜீவிதத்தை ஸ்தாபிக்க முடியாது. அவருடைய கண்கள் பூமி எங்கும் சுற்றி உலாவி திரிகிறது என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவரை தேடுகிற ஒரு அனுபவம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்கள் எப்படி தேட வேண்டுமென்றால், நீ முழு இருதயத்தோடும் என்னை தேடுவீர்களாகில் அப்பொழுது தேடுகையில் என்னை கண்டடைவீர்கள் என்று எரேமியா இருபத்தி ஒன்பது பதிமூணிலே நாம் வாசிக்கலாம். நாம் ஆண்டவரை தேடுகிறோம். ஆனால் இந்த தேடுதல் முழு இருதயத்தோடு காணப்பட வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். ஒருவன் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பட்சத்தில் அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுதலையாக்குகிறார் என்று நூற்றி ஏழாவது சங்கீதம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பட்சத்தில் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? நாம் அவரை தேடிக்கொண்டே இருக்கிறோம். நாம் அவருடைய ரூபத்தை, அவருடைய தத்ரூபத்தை, அவருடைய வார்த்தைகளை, அவருடைய அதிசயங்களை நம்முடைய கண்களுக்கு முன்பாக வைத்து கொண்டிருக்கிறோம் என்று பொருள்படுகிறது. அதைத்தான் அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். என் பிள்ளைகள் என்னை நோக்கி கூப்பிடும்போது அவர்கள் இக்கட்டுகளுக்கு ஏற்ற பதிலை நான் அவர்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். என் கண்கள் அவர்களை எப்பொழுதும் நோக்கி இருக்கும் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை நூற்றி ஏழாவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை நீங்களாக்கி ரட்சித்தார். இதே வாக்கியத்தை நாம் இதே அதிகாரம் ஆறாவது அதிகார வசனத்திலேயும் பத்தொன்பதாவது வசனத்திலேயும் வாசிக்கலாம். கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கிற பலன் என்ன என்றால் ரட்சிப்பு. எல்லோருக்கும் கிடைக்குமா என்றால் இல்லை. யாரெல்லாம் கருத்தாய், எலியா எப்படி கருத்தாய் ஜெபம் பண்ணினாரோ, தானியேல் எப்படி கருத்தாய் ஜெபம் பண்ணினாரோ, எலிசா எப்படி கருத்தாய் ஜெபம் பண்ணினாரோ, யோபு எப்படி கருத்தாய் ஜெபம் பண்ணினாரோ, அன்னாள் எப்படி கருத்தாய் ஜெபம் பண்ணினாலோ, அதை போல நாம் கர்த்தரை தேடுகிற விதம் ஒன்று இருக்கிறது அல்லவா? அந்த விதத்தில் அவரை தேடினால் தேடுகிற நமக்கு கேட்கிற விண்ணப்பங்களுக்கு அவர் பதில் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவ சமூகத்தில் எப்படியெல்லாம் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதை சற்று யோசிப்போம். ஆவியானவர் நமக்குள் வாசம் பண்ணுகிற அந்த அனுபவம் நாம் தேவன் ஜீவனுள்ள தேவனுக்கு சாட்சியாக வாழ்கிற ஒரு வாழ்க்கையின் தத்துரூபம்தான் என்பதை நாம் சற்று உணர வேண்டும். எல்லா நிலைகளிலும் கர்த்தரை தேடுகிற நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னவென்றால், அவருக்குள் இருக்கும் அவர் நமக்கு காட்டுகின்ற அன்பு, அவர் நமக்கென்று வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதம், அவைகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்மை தகுதிப்படுத்துகிறார். எனவே எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் நாம் இருந்தாலும் ஆண்டவருடைய அன்பிலே நாம் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் அவரை தேடுகிற விதம் மிக மிக அருமையாக காணப்பட வேண்டும் என்று ஆண்டவரால் சொல்லுகிறார். தங்கள் ஆபத்திலே என்னை கருத்தாய் தேடுகிறார்கள் என்று ஓசியா ஐந்து பதினைந்திலே வாசித்தோம். ஆபத்து காலத்தில் மட்டுமல்ல, எப்பொழுதும் நாம் அவரை தேடுகிற ஒரு அனுபவத்தோடு நம்முடைய வாழ்க்கையில் நாம் அவரை தேட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அந்த கர்த்தரை தேடுகிற விதத்தை குறித்து நாம் வேத தியானத்தை நாம் தியானித்தோம். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் சித்தி பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும். தேவ சமூகத்திலே நாம் கேட்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் என் தேவன் பதில் கொடுப்பார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கும் என்றால், கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் அவரை தேடுகிற சமயத்தில் கருத்தாய் தேடி, முழு இருதயத்தோடு தேடி, முழு மனதோடு தேடி ஆண்டவருடைய சமூகத்தில் நம் விண்ணப்பங்களுக்கு ஏற்ற விடைகளை தேவன் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோமா? பாருங்கள், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்களுக்குள் உம்முடைய மேலான ரட்சிப்பின் கரம் எங்களை தாங்கி பலப்படுத்தி இந்த நாளிலும் உம்மை கருத்தாய் தேடுகிற ஒரு அனுபவத்தோடு எங்களை பலப்படுத்தி தந்துள்ள கிருபை செய்யும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாளை சந்திப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமேன், ஆமேன். உங்கள் போதகர் ஜி கே Robert.